உணவே மருந்து, மருந்தே உணவு என்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, டப்பு டுப்புன்னு முடிச்சிடுறீங்க ஐயா. இந்த உப்பு சுவையை பற்றி சொன்னீங்க, ஆனால் விவரமாகவே சொல்ல மாட்டேங்கிறீங்களே ஐயா. அப்படிங்களா ஐயா? விவரமாக சொல்லலையா ஐயா? உப்பு சுவை வந்து எலும்பு மண்டலத்தை நல்லா வலுப்படுத்தக்கூடியதுங்க ஐயா. எலும்பு நல்லா பலமாக இருக்கணும்னா உப்பை சாப்பிட்ணும். அதுக்காக உப்பை போட்டு போட்டு சாப்பிட்டீன்னு வைங்க, அவ்வளவுதான், ஒன்றும் பண்ண முடியாது ஐயா. உப்பு உணவுன்னா உப்பு சத்துள்ள காய்க, கீரைக, பழங்கள் இது மாதிரி உணவை சாப்பிடணும். அப்படிங்களா ஐயா? அதை சொல்லுங்களேய்யா. நாளைக்கு சொல்கிறேங்க ஐயா, கோவிச்சுக்காதீங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க உயர்க.